அசைவ உணவுக்கு இணையான சைவ உணவுகள் யாரெல்லாம் சாப்பிடலாம்? பொதுவாகவே சில பேர் சைவ பிரியங்களா இருப்பாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம் இதை அடிப்படையாக கொண்டு இருக்கும். சைவ உணவுகள் சாப்பிட்றப்ப அசைவ உணவுகளுக்கு இணையான ஊட்டச்சத்துக்கள் கொண்ட உணவுகளாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடணும். அசைவத்தால் கிடைக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இன்னும் சைவ உணவுகளில் பெரும்பாலும் கிடைக்கிறது கிடையாது. சாப்பிட்றப்போ மட்டன் கறி, சிக்கன் கபாப் அப்படின்னு சுவையான பல உணவுகளாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு இணையான சத்துக்கள் கொண்ட சைவ உணவுகள் பற்றி பார்க்கலாமா? புரதம் மற்றும் நார்ச்சத்து இந்த மாதிரி பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை பலாப்பழம், சோயால இருந்து நீங்க பெற்றுக்கலாம். இதுக்காக இறைச்சி சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக கிடைக்கிறதுனாலையும் வளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனாலும் பல பகுதிகளில் மீன்கள் முதலிடத்தை பிடிக்குது. மீன்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் ராஜ்மால இருக்குங்க. மீன் சாப்பிட முடியாதவங்க ராஜ்மாவை உணவுல சேர்த்துக்கலாம். பால் கூட அசைவமாக பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஸோ சில செடிகள் சார்ந்த பால்கள் குடிக்கலாம். தேங்காய் பால், பாதாம் பால், சோயா பால் இதெல்லாமே குடிக்கலாம். அசைவ உணவுகளில் மிகப்பெரிய தட்டுப்பாடு பன்னீர் உணவுகளுக்கு இருக்குங்க. இதை விரும்புகிறவங்க, சாப்பிட விரும்பாதவங்க டோஃபு, சோயா சாப்பிடலாம். இதில் புரத சத்து இருக்காதோடு பன்னீருக்கு நிகரான சுவையும் இருக்கும். பாதாம், வேர்க்கடலை அல்லது அரிசியோட சைவ பால் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தயிரை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய கத்தி, லஸ்ஸி, சாஸ் உணவுகளுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.